Hallelujah. Praise the Lord. For Jesus Ministries சார்பாக பேசும் வேதம் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகின்ற ஒரு நேரம். ஆவியானவர் இன்றைக்கும் கூட வசனத்தின் மூலமாக நமக்கு பிரயோஜனமானதை கற்றுக் கொடுப்பாராக. இன்றைக்கு ஆசீர்வாதத்தை குறித்து ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுவார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். Not only Christians, நான் கிறிஸ்டியன்ஸ், யாரா இருந்தாலும் இந்த பூமியில இருக்கிற எல்லாருமே ஆசீர்வாதமா இருக்கணும்னு நம்ம விரும்புறோம். இது ரொம்ப மஸ்ட். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஆசீர்வாதமா இருக்கணும்னு விரும்புறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா வேதம் தெளிவாக தான் சொல்கிறது, there are two types of blessings. ஒன்று இம்மைக்குரிய ஆசீர்வாதம், ஒன்று மறுமைக்குரிய ஆசீர்வாதம். அன்றைக்கே தேவன் ஆபிரகாமை எப்படி ஆசீர்வச்சார்னா, கடற்கரை மணலை போல வானத்தின் நட்சத்திரங்களைப் போல நீ ஆசீர்வாதமா இருப்பார். அப்போ worldly blessings and spiritual blessings. இந்த உலக பிரயாணமான ஆசீர்வாதம் அழிந்து போகிற ஆசீர்வாதம் தான். ஆனா அதையும் நம்ம விரும்புறோம், அதுவும் நம்மளுக்கு தேவை. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அது நித்திய நித்தியமா இருக்கும், அது அழிந்து போகாது. நம்ம மரித்ததுக்கு அப்புறமா நம்ம என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு பிளெஸிங். ஸோ ரெண்டும் தேவை. ஆனா அது நம் கண் காணாதது, கண் காணாத ஒரு ஆசீர்வாதம். ஸோ அதனால அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். But that is the blessing which is going to be continuing. அது கண்டினியூஸான ஒரு ப்ராசஸ். நம்ம மரித்த பிறகு நம்மளுக்கு அங்கே ஏதாவது ஒரு அக்கௌண்ட் இருக்கணும், அங்கே ஏதாவது ஒரு சொத்து சுகம் சேர்த்து வச்சிருக்கணும், நம்மளுடைய நற்கிரியைகள் இல்லையா, அதெல்லாம் அங்கே நிறைய கணக்கு இருக்கும். இங்க இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம சொத்து எல்லாத்தையும் நம்ம காலி பண்ணிட்டோம்னா கூட, எல்லா பேங்க் பேலன்ஸையும் காலி பண்ணிட்டோம்னா கூட, அங்க இருக்கிறத யாரும் தொட முடியாது, அது நமக்கு மாத்திரம்தான். ஸோ எப்பவுமே இந்த ரெண்டு ஆசீர்வாதங்களையும் நம்ம வந்து கவனமா இருக்கணும். ஸோ உலக பிரயாணமான ஆசீர்வாதங்கள் நம்ம கண்ணு பாக்குறது, நம்ம சுத்தி இருக்கிறவங்கள நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறோமா, நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதற்கு நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்போது அவருடைய நாமம் நம்ம மூலியமாக மகிமைப்படுகிறது. ஏன்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை உலகத்துல இருக்கிறவங்க பார்க்க முடியாது. That only we know. That is a personal relationship between we and a Lord. அவருக்கும் நம்மளுக்கும் நம்ம என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கிறோம், கர்த்தருக்கு நம்ம இதெல்லாம் விதைக்கிறோமோ அதனுடைய பலனை நம்ம மரித்ததற்கு அப்புறம் நம்மளுக்கு ஆண்டவர் அதற்கு ஜாக்கிரதையா அதை பாதுகாத்து நமக்கு வச்சிருக்கிறார். ஸோ இப்ப இந்த பூமியில நம்ம ஆசீர்வாதமா இல்லாம அங்க மட்டும் தான் நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும்னு தேவன் விரும்புகிறது இல்ல. இந்த பூமியில நம்ம ஆசீர்வாதமா தான் இருக்கணும். இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறதே எனக்கு பிரியம். நீ போகையிலும் ஆசீர்வாதமா இருப்பா, வருகையிலும் ஆசீர்வாதமா இருப்பா, உன் பாத்திரம் நிரம்பி இருக்கும். இதெல்லாம் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்குற ஆசீர்வாதமான வசனங்கள், வாக்குத்தத்தங்கள். இப்போ வேதத்துல ஃபுல்லா நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும்ன்றதை ஆண்டவர் சொல்கிறார். இப்ப இன்னைக்கு நம்ம அந்த ஆசீர்வாதமா இருக்கணும் நம்மளுக்கு தெரியுது. நம்ம எல்லாம் சர்ச்சுக்கு போறோம், ஜெபிக்கிறோம், நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்றோம், ஊழியம் பண்றோம், எல்லாம் பண்றோம். Then still why I am not blessed அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சில பேர் வந்து 4 பேர் சம்பாதிக்கிறோம், ஆனா ஒண்ணும் இல்லை பேங்க் பேலன்ஸ், ஒவ்வொரு மாசமும் பொத்தல் பையில போட்டதுதான் இருக்கு, நான் எத்தனை வருஷமா சம்பாதிக்கிறேன்னு தெரியுமா? So some are not able to feel the blessing. அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளவே நம்ம கடந்து போக முடியாதபடிக்கு சில பேர் இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு ஒரு சில வசனங்களை மாத்திரம் நம்ம தியானிச்சு ஒருவேளை அந்த வசனங்களை நம்ம எங்கேயாவது தவறி இருக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்ப்போம். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிந்த வசனங்கள் தான். மல்கியா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், நடுவில் இருந்து வாசிங்க. அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளா போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அப்பொழுது அவர் வானத்தின் பலகணி, அப்போ the windows of heaven, heaven பரலோகத்திலிருந்து ஜன்னலை திறந்து அவர் ஆசீர்வாதத்தை ஊற்றுவாராம். He will pour his blessings. அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு இடம் பத்தாதாம். அப்படி இருக்கிறோமா? ஒருவேளை இல்லைன்னா அப்பொழுது, எப்பொழுது? அந்த வசனத்தின் ஆரம்பத்தை நாம் வாசிப்போமானால், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்ப பண்ட சாலையிலே நம்முடைய தசம பாகங்களை ஒருவேளை கொண்டு போகாம இருக்கிறோமா? ஒருவேளை கர்த்தருக்கென்று நான் என்னுடைய தசம பாகங்களை விதைக்கிறேன் அப்படின்றவங்க it's okay, because I'm not preaching this in my church. என்னுடைய சபையில நான் பிரசங்கம் பண்றதா இருந்தா என் சபையில இருக்கவங்க தசம பாகம் கொடுங்க நான் கேட்கிறேன்னு அர்த்தம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க நீங்க எந்த சபைன்னு தெரியாது, எந்த சர்ச் தெரியாது. சோ நீங்க எந்த இடத்துல போறீங்களோ அந்த இடத்துல நீங்க விதைக்கணும். ஒருவேளை நம்ம அந்த சர்ச் வசதியா இருக்கு, பாஸ்டர் நல்லா இருக்கு, இது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அப்படின்னு don't confuse your self. இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, வானத்தை திறந்து ஜன்னலை திறந்து அவ்வளவா ஊத்துவார். வானத்துல எல்லாம் ஆசீர்வாதம் தானே, அது நம்ம மேல ஊற்றுவாராம். அது இடம் கொள்ளா போகும் மட்டும் இருக்குமா? அப்ப அது ஒருவேளை நம்ம வாழ்க்கையில இல்லைன்னா வசனம் என்ன சொல்லுது? உன்னுடைய காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் மேல என்னை வஞ்சித்தாய், you have cheated me அப்படின்றாரு. வேதனையோட சொல்றாரு. 10 நம்மளுடைய வருமானத்துல 10ல 9 பகுதி நம்மளதுதான், அதுல யாரும் கை வைக்க கூடாதான். அந்த ஒரு பகுதி அவர்தான், அதுலயும் கை வச்சிடுறீங்களே அப்படின்னு ஆண்டவர் ஃபீல் பண்றாரு. நம்ம மாத்திரம் இல்ல, ஆபிரகாமே அந்த காலத்துல தசமபாகம் 10ல ஒரு பங்கு கொடுத்திருக்கிறார். So he was blessed. இயேசுவே காணிக்கைகளை கொடுப்பாங்களாம். அப்ப தேவன் கூட அந்த காணிக்கை அந்த தசம பாகத்துலதான் it was very important. So நம்ம we need not see the pastors, we not see the church. அதுக்கு அவங்க கணக்கு சொல்ல போறாங்க, நம்ம நமக்கு கணக்கு சொல்லுவோம். கரெக்டா நம்மளுடைய தசம பாகம் நம்முடைய வருமானத்துல 10ல ஒரு பகுதியை கர்த்தருக்கென்று நாம் விதைப்போமானால் இந்த ஆசீர்வாதத்துக்கு பங்காளர்களாக, இந்த ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளிகளாக நம்மை கட்டாயமா கர்த்தர் மாற்றுவார் என வசனம் பொய் சொல்லாது. அடுத்ததாக ரெண்டாவது ஒரு காரியம் பார்ப்போம்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை தேடு, மற்றவைகளெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். Something is going to give us extra. நம்ம என்ன சொல்றோம்? ஆண்டவரே ஒரு அடிப்படையான காரியமே என் வாழ்க்கையில் இல்லையே, ஃபண்டமெண்டலே இல்லையே. இப்ப ஏன் இல்லைன்னா, நம்மளில் நிறைய பேர் வேலை, பணம், இது நம்ம என்ன பண்ணலாம், பிஸ்னஸ், இதையே தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கிவ் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி.
முதலாவது இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க ஒருவேளை இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறதுனால தான் கடைசி வரைக்கும் நம்ம எதையுமே ஆதாயப்படுத்த ஆயத்தப்படுத்த முடியாம இருக்கிறோமா? இப்போ முதலாவது அவரை தேடும்போது அவர் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருவாராம். ஆனா நம்ம அவரை பார்க்காம இதையே பார்த்துட்டு இருக்கிறனால இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம நம்மில் சிலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஸோ ஆண்டவர் என்ன கூட அடிக்கடி கேட்பார், என் வேலையை செய்வியா? செய்வேன்ப்பா. அப்போ உன் வேலையை நான் பார்த்துக்கிறேன். He'll make my work easier. இந்த செய்தியை கேட்கிறாங்க, ஒருவேளை நான் என்ன ஊழியம் பண்ணுவேன், எனக்கு எதுவுமே செய்ய தெரியாது, என் சர்ச்சில் கொடுக்க மாட்டாங்களே, அங்க கொடுக்க மாட்டாங்களே, எனக்கு ஊழியம் பண்றதுக்கு எனக்கு ஞானம் இல்லையே அப்படிலாம் we can't be going on blabbering. இன்னைக்கு கூட உங்களுக்கு இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஃபார் ஜீசஸ் மினிஸ்ட்ரிஸ் ஒரு நல்ல ஒரு அழைப்பை கொடுக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஊழியம் செய்யணும் வாஞ்சியா இருந்தா கூட you all can call us and we invite you, we welcome you. இயேசுவின் நாமத்தினால அவர் நாம மகிமைப்பட எந்த ஊழியத்தையும் செய்ய உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்க குரூப்ல மார்னிங் ப்ரேயர்ஸ்ல ஈவினிங்ல நீங்க இங்க வந்து தான் செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. கூகுள் மீட் இருக்கு, பைபிள் கிளாஸ் இருக்கு. உங்களுக்கு நல்ல பைபிள் எடுக்க தெரியும், பைபிள் கிளாஸ் எடுக்கலாம், நல்ல செய்திகள் எடுக்கலாம். நிறைய பெண்களுக்கு we give importance. So நம்ம வந்து கிராம ஊழியம் பண்ணலாம், வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணலாம். ஒவ்வொரு வாரமும் ஒரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குரூப்ல இருக்கிறவங்களுக்கு, இந்த கூடுகையில இருக்கிறவங்களுக்கு, சபையில இருக்கிறவங்களுக்கு. So like that you can do anything. நம்ம வீட்டுல நம்ம கணவருக்கு, பிள்ளைகளுக்கு, நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம மேல் அதிகாரிகளுக்கெல்லாம் நம்ம நிறைய காரியங்களை நம்ம சின்சியரா செய்யறோம். நம்மளை படைத்த தேவனுக்கு என்ன செய்யறோம்? Have you thought about that? அவருக்கு ஏதாவது செய்யணுமா நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? ஸோ இந்த நாள்ல கூட இந்த செய்தியை கேட்குறவங்க முதலாவது அவருக்கென்று எதாவது at least dedicate 10 minutes, 120 minutes to do some ministry. கிராம ஊழியர்களுக்கு ட்ராக்ஸ் இருக்கு, நிறைய காரியங்கள் இருக்கு. ஆண்டவருக்கென்று எதையாவது செய்ய. அப்ப இன்னைக்கு முதலாவது தேவ ராஜ்யத்தை நீதியை தேட உனக்கு நம்மளுக்கு கூட கொடுக்கப்படும். இப்ப ஏன் நம்ம வாழ்க்கையில சில கூட இல்ல, சில எக்ஸ்ட்ராஸ் இல்ல? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். Will get an honour from the Almighty. பிதாவே நம்மளை ஆசீர்வதிக்கும் போது எந்த மனுஷங்க நம்மளை தடுக்க முடியும்? சோ நீ ஊழியம் செய்யும் போது பாருங்க, ஒரு விசேஷத்தை ஒரு ஆசீர்வாதம். இதே மல்கியால கூட பாருங்களேன், 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும், தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்யாதவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுவாராம். சோ இந்த நாளில நம்ம ஊழியம் செய்யும் போது பாருங்களேன், that will be a special blessing. ஊழியக்காரர்களுடைய சுகத்தை விரும்புகிறார். ஊழியக்காரர்களுடைய வாயின் வார்த்தைகளை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஊழியக்காரர்களை கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் தேவைகளை சந்திக்கிறார். சோ விசுவாசி, சீஷன், அதை தாண்டி அடுத்து we have to come. நான் ரட்சிக்கப்பட்டு நிறைய நாள் வருஷங்களாச்சு, இன்னும் சர்ச்சஸ்ல போய் நம்ம வேஸ்டா உட்காந்துருக்கணுமா? Do something. This is the second We are going through the blessing. அப்போ இது கூட ஒரு வகையான விசேஷித்த ஆசீர்வாதங்க. ஆண்டவருக்கென்று நம்ம ஊழியம் செய்யும்போது கூட கொடுக்கப்படும். ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யும்போது பிதா கனம் பண்ணுவார். ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்போது ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பார். உலகத்துல அந்த கம்பெனி ரொம்ப நல்ல கம்பெனி, அந்த காலேஜ்லயே அந்த ஸ்கூல்லயே அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, அதெல்லாம் ஒரு ராயல் ஆச்சு, அதெல்லாம் ஒரு அங்கீகாரம் பெற்றதாச்சே அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் நல்ல ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அங்கெல்லாம் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். We are getting job in the universal kingdom. தேவனுடைய ராஜ்யத்துல வேலை செய்ய கர்த்தர் உங்களுக்கு எனக்கு அழைப்பு கொடுக்குறாரு. There is a vacancy. இன்னைக்கு வரீங்களா ஆண்டவருடைய ஊழியத்துக்கு? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட என்ன பேசுகிறார்? அதெல்லாம் அன்னைக்கு ஆரோனை போல உனக்கு அழைப்பு இருந்தாதான் ஊழியன்றது கிடையாது. ஆண்டவர் மேல அன்பு இருக்கா? இன்னைக்கு போய் பூமி எங்கும் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தான் அந்த வேலையை வச்சுட்டு போயிருக்காரு. So go tell the gospel. வேதத்துல நிறைய நல்ல செய்திகள் இருக்கு. இது மத்தவங்களுக்கு போய் சொல்லணும். நம்ம குடும்பத்துல இருக்கிற இன்னும் தேவனை அறியாம இருக்கிற பேழைக்குள்ள 8 பேர் தான் போனாங்களாம். நீதிமான் பிரசங்கம் பண்றாரு, 8 பேர் தான் பேழைக்குள்ள போனாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற எத்தனை பேர் பேழைக்குள்ள போற ஆயத்தமா இருக்கிறாங்களா? Do God's ministry. ஆண்டோடைய ஊழியத்தை செய்யுங்க. அப்போ we will be blessed. First என்ன பார்த்தோம்? நம்ம ஆண்டவருக்கென்று நம்முடைய ஆசீர்வாதங்கள்ல பத்தில் ஒரு பகுதி நம்ம விதைக்கும் போது we are blessed. ரெண்டாவது, ஆண்டோடைய ஊழியத்தை செய்யும் போது கர்த்தர் நம்மளுக்கு ஒரு விசேஷத்தை ஆசீர்வாதத்தை வைக்கிறார். மூன்றாவது ஒரு காரியம் பார்ப்போம். சங்கீதம் 1ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராய் இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். What a good blessing. சில பேர் சொல்றோம் பாத்தீங்களா, என்ன செஞ்சாலும் ஒண்ணும் வாய்க்கல, அங்க போனா நடக்கல, இது கட்டலான்னு செஞ்சோம், இந்த வீடு பண்ணலான்னு பார்த்தோம், ஒரு பிசினஸ் பண்ணலான்னு பார்த்தோம், அந்த புதுசா ஒரு வேலைக்கு போனோம், எதுவுமே வாய்க்கல. ஆனா இங்க ஆண்டவர் சொல்றார், அவன் எது செஞ்சாலும் வாய்க்குமா. அப்ப என்ன பண்ணணும்? அவன் எங்க இருப்பானா? நீர்க்கால்கள் ஓரமாய் எப்போதும் கனி கொடுப்பாங்க. We are not seasonal fruits. எந்த சீசனாலும் ஃப்ரூட்ஸ் கொடுப்போமா? எந்த சீசனாலும் நம்ம மரத்துல கனி இருக்குமா? அவன் எவன்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன். இப்ப இரவும் பகலும் வேதத்துல பிரியமாய் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். நம்முடைய ஆசீர்வாதங்களை கர்த்தருக்கு கொடுக்கும்போது ஒரு ஆசீர்வாதம், நம்மளுடைய நேரத்தை கர்த்தர் ஊழியத்துக்குன்னு கொடுக்கும்போது ஒரு ஆசீர்வாதம், இந்த வார்த்தையை படிக்கும்போது ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா இந்த வார்த்தை, this is manna what God gave. மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை பிழைப்பூட்டுமா. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எல்லாம் living word. It is living word. அதுக்கு வந்து ஜீவன் இருக்கு. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 23ல வாசிப்போமானால், அழிவுள்ள வித்தினால் அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அப்ப நம்ம எல்லாம் we are born again, we are born again by the new seed. அழிந்து போன விதை இல்ல, அழிவில்லாத விதை. அப்போ இந்த வசனம் தான் விதை, இந்த இருதயம் தான் நிலம். இந்த இருதயத்துல இந்த வசனம் போகும்போது, நிலத்துல விதை போகும்போது அது முளைக்கணுமா? அப்போ what we speak, இந்த வார்த்தைகள், எத்தனை வசனம் உங்களுக்கு தெரியும்? எத்தனை வார்த்தைகளை நம்ம டெய்லி அதிகாலையில் ஆண்டவர்கிட்ட இருந்து வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொடுக்கிறோம்? இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு கூட என்ன வார்த்தை பேசினார்? What is the word? ஹalleluya. இந்த மூணு காரியங்களும் வேதத்துல அது நம்மளை ஆசீர்வதிக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த வசனம் நம்ம வாழ்க்கையில ஆமென்றும் ஆமேன் என்றும் அது அப்படியே நடக்கும். ஏன்னா நீங்க அந்த வார்த்தை பாருங்க, எதெல்லாம் அழிந்து போகுமா இந்த பூமியில? மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்து அதில் பூ உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்படுகிறதாம். அப்போ இந்த வசனம் தான் சுவிசேஷமாய் அறிவிக்கப்படுகிறது. இந்த மூணு காரியத்தை இன்னைக்கு நம்ம ஒருவேளை ஏற்கனவே பின்பற்றுகளாக இருந்தால் கட்டாயமா நம்ம ஆசீர்வாதமா தான் இருப்போம். Because the word never lie. ஒருவேளை இதுல ஏதாவது நம்ம யோசிக்காம, இதை செய்ய விடாம, நம்ம சிந்தனைகள் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருக்குமானா, இன்னைக்கு ஆண்டவருக்கென்று விதைப்போம், ஆண்டவருக்கென்று கொடுப்போம், அவருடைய ஊழியத்திற்கென்று. நம்ம ஆண்டவர் ஒன்றும் தரித்திரர் கிடையாது. அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்துல ஒன்று அவருக்கு பண்டசாலைகளை கொண்டு வந்து கொடுக்க அவர் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். நம்ம அதுல வஞ்சிக்காம இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். So we'll be correct in the offerings and tithe from this month. ரெண்டாவது, ஆண்டவருக்கென்று ஏதாவது ஒரு ஊழியம் செய்யுங்க. There will be a difference between the worldly people and the pastors and the ministries and the servant of God's. அடுத்ததாக ஆண்டவருடைய வார்த்தை, ஏதாவது ஒரு வார்த்தை சும்மா கேலண்டர்ல போட்டிருப்போம் இல்லையா, அதெல்லாம் படிக்காம we got the book, சத்தியம் இருக்கு நம்ம கையில. ஸோ சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாருங்க, உங்க சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தையை பேசுவார். இப்போ இந்த மூணு காரியங்களும் நம்ம ஆண்டவருக்கு செய்யும் போது நம்ம செய்வதெல்லாம் வாய்க்குமா? இப்ப இன்னைக்கு கர்த்தருக்கு அவருடைய வார்த்தை கீழ்ப்படியுமா? இன்னைக்கு ஆவியானவர் நம்மளை எல்லாம் பூமியில ஆசீர்வாதமா தான் இருக்கணும்னு அவர் பார்க்கணும்னு விரும்புகிறார். So when we are somewhere lacking, let us rebuild us today. இன்னைக்கு ஒருவேளை நம்ம இதுல எதையாவது நம்ம கொஞ்சம் குறைபட்டிருக்கிறோமா, நம்மை நம்மை திருத்திக் கொள்வோம். நீங்க ஆசீர்வாதமா இருக்கும்போது உங்களுடைய சாட்சிகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தினால் இன்னைக்கு கூட நாங்கள் உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இன்னைக்கு ஒரு மாற்றம், இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட மனுஷ வார்த்தைகளாக இதை கேட்காம, ஒருவேளை வேதத்துல இருக்கிறதெல்லாம் வித் வேர்சஸ், வசனத்தோடு நம்ம இன்னைக்கு நம்ம தியானிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப இந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. ஸோ இன்னைக்கு நான் பூமியில ஆசீர்வாதமா தான் இருக்கணும். First you should declare. நான் ஏதோ வந்தேங்க, இருந்தாங்க, போனாங்க அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் ஆசீர்வாதமா தான் இருக்கணும். என் நிமித்தமாக என் குடும்பம் ஆசீர்வாதமா தான் இருக்கணும். அறிக்கை பண்ணுங்க. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அது எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என் வாழ்க்கையில எப்படி வந்தது எனக்கு தெரியாது. But God started blessing me when I followed his words. அவருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்கும்போது, அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியும் போது, அவருக்கென்று நான் ஊழியம் செய்யும் போது, அவருக்கென்று என்னுடைய தசம பாகத்தை முதல்ல என் காணிக்கைகளையும் கொடுக்கும் போது, அவருக்கென்று நான் அவருடைய வார்த்தைகளை நான் உட்கொண்ட போது, God started multiplying my blessings. So கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கூட பெருக செய்வார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you all.